அக்கா அக்கா, பூஜாவை எங்கேயாவது பார்த்தீங்களாக்கா? நான் அப்பதுலேருந்து அவளை தேடிக்கிட்டே இருக்கேன். பூஜாவை காணவே காணோம். இங்கே வந்தாளா? என்ன சொல்கிற ரோசி, பூஜாவை காணுமா? இங்கே வரவே இல்லையே. விளையாட போறேன்னு தானே சொல்லிட்டு போனா. அப்படியா? ஆனால் அவ எங்கள் வீட்டுக்கே வரலக்கா. என்ன சொல்கிற, உங்கள் வீட்டுக்கு வரலையா? அப்போ வேற எங்கே போயிருப்பா? ம், ஒரு வேளை ஸ்வீட்டி வீட்டுக்கு போயிருப்பாளோ? இருங்க, முதல்ல நாங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே பார்த்துட்டு வரேன். என்னது இது, உள்ள பூஜா காணுமே. இல்லைப்பா, வீட்டுக்குள்ளேயும் அவளை காணும். ஸ்வீட்டி உங்கள் வீட்டுக்கு வந்தாளா? இன்னும் இன்னும் நானே இங்கே தானே உட்காந்துருக்கேன். அப்புறம் எப்படி அவள் என் வீட்டுக்கு வந்திருப்பா? அவள் அந்த சைடே வரல. என்ன சொல்கிற? அப்படின்னா எங்கே தான் போயிருப்பா? ராகுலையும் காணும், பூஜாவையும் காணும். ரெண்டு பேரும் எங்கே போனாங்க? ஒருவேளை ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாட போயிட்டாங்களோ? எனக்கும் தெரியலையேப்பா. ராகுல் மட்டும் வரா. ராகுல், பூஜா எங்க?
பூஜாவா? பூஜாவை நான் பார்க்கலையே. அவ வீட்டுக்குள்ளே தானே இருப்பா, இல்லைன்னா விளையாட போயிருப்பா.
என்னது, நீ பார்க்கலையா? வீட்டுக்குள்ளேயும் பூஜா இல்லையே. என்னது, உன் கூடயும் வரலனா அப்போ எங்கே தான் போயிருப்பா?
எனக்கும் தெரியலையேப்பா. பூஜா எங்கே இருக்க?
நாங்களும் அப்பத்துலேருந்து தேடிக்கிட்டு தான் இருக்கோம், ஆளே காணோம்.
பா. அச்சோ ராகுலா, நான் கேட்கல, கேட்டுச்சா?
ஏ என்ன பூஜா, எங்கே இருந்த?
நான் இங்கே தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தேனே, ஏமாந்துட்டீங்களா? பார்த்தீங்களா எப்படி பயமுடுத்திட்டேன்னு? ஹே பூஜா, இங்கே தான் இவ்வளோ நேரம் ஒளிஞ்சிருந்தியா? உங்களை நாங்கள் எவ்வளோ நேரம் தேடிக்கிட்டு இருந்தோம் தெரியுமா? சரி சரி, ஏதோ விளாடணும்னு சொல்லியிருந்தீங்களே, என்ன விளாடலாம் டிசைட் பண்ணிட்டீங்களா? நாங்கள் டாக்டர் விளையாடலான் இருக்கோம். என்னது டாக்டரா? அது ரொம்ப போரிங்காக இருக்கும், வேறு ஏதாவது விளையாடலாம். வேறு என்ன விளையாடுறது நீயே சொல்லு. பேசாமல் நம்ம ஒளிஞ்சு பிடிச்சி விளையாடலாமா? ம், அதுவும் நல்லா தான் இருக்கும். ஏய், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? டாக்டரே விளையாடலாமா இல்லைன்னா ஒளிஞ்சு பிடிச்சி விளையாடலாமா? ஆம், ஓகே, ஒளிஞ்சு பிடிச்சே விளையாடலாம். இதுவும் நியூவாக இருக்குல்ல, இதுவும் ஒரு நல்லா தான் இருக்கும். சரி ஓகே, அப்படின்னா வாங்க ஒளிஞ்சு பிடிச்சே விளையாடலாம். ஃபஸ்ட்டு இங்கி பிங்கி பாங்கி போட்டு பார்க்கலாமா? ஆ ஓகே பூஜா.
What Inky Pinky பாங்கியா? அது எனக்கு போட தெரியாதே. ஸ்வீட்டி அக்கா, உங்களுக்கு தெரியலன்னா என்ன, எனக்கு தெரியுமே, நானே வச்சிடுறேன். சரி ஓகே. கடவுளே, நான் மட்டும் வந்துடக்கூடாதுப்பா. உங்களெல்லாம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். Inky Pinky Ponky, father had a donkey, donkey dead, father sad, Inky Pinky Ponky. ஏ பூஜா, நீ தான் அவுட்டு, நீ தான் எங்கள் எல்லாரையும் இப்போ கண்டுபிடிக்கணுமே. ஆ, உங்களை கண்டுபிடிக்கிறதுலாம் எனக்கு ரொம்ப ஈஸி தான்.
ஏய் ஓகே பூஜா, நீ தான் இப்போ அவுட் ஆயிட்ட. நீ தான் இப்போ எங்கள் எல்லாரையும் கண்டுபிடிக்கணும், சரியா? ஆ ஓகே ஓகே, உங்களை கண்டுபிடிக்கிறதுலாம் எனக்கு ரொம்ப ஈஸி. சரி, நான் டுவெண்ட்டி வரை கவுண்ட் பண்ணுறேன், நீங்கள் ஒளிஞ்சுக்கோங்க.
ஓகே, இப்போ நான் ரெடி ஆயிட்டேன். ஒன் டூ. ஏய் வெயிட் பண்ண பூஜா, நாங்கெல்லாம் போய் ஒளிஞ்சுக்கிறோம். ஏய் சீக்கிரம் வாங்க, அவள் டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணி முடிக்கிறக்குள்ளே எல்லாரும் ஒளிஞ்சுக்கலாம். ஆ வாங்க வாங்க.
ஏய் சீக்கிரம்ப்பா பூஜா, என்ன ஆரம்பிச்சிட்டா? ஆளுக்கு ஒரு இடத்துல போய் ஒளிங்க. நம்ம இந்த வீடு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்க வேண்டிதான். What is this Neha? அந்த சைடு ஒளிஞ்சா பூஜா ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவா. நம்ம இந்த ஃப்ளவர் பாட் பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கலாம். அப்போ என்ன, பூஜாவால் கண்டே பிடிக்க முடியாது. ஆ என்னது இது, நம்ம எங்கே ஒளிகிறது? நம்மளும் இந்த பூச்செடிக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கலாமா?
ஆ எங்கே ஒளிகிறது? இந்த சைடா இல்லை இந்த சைடா? சரி இந்த சைடே ஒளிஞ்சுக்கலாம். என்ன ஆளுக்கு ஒரு பக்கம் போயிட்டாங்க, நம்ம இந்த பக்கம் போகலாம்.
நம்ம இந்த பைக்கு கிட்ட போய் ஒளிஞ்சுக்கலாம். அந்த பக்கமாக இப்படி சுற்றி போகலாம். இப் இப்படி உக்காந்துக்கலாம், அப்போ தான் தெரியாது.
நைன்டீன் எயிட்டீன் சீச்சி எயிட்டீன் நைன்டீன் டுவெண்ட்டி, அவ்வளோதான், எண்ணி முடிச்சிட்டேனே. இதோ நான் வந்துட்டேன். எங்கே ஒளிஞ்சிருக்கீங்க எல்லாரும்? என்னடா இது, யாரையுமே காணோம். ஆ நான் தான் பூஜாவாச்சே, எல்லாரையும் இப்போ டக்கு டக்குன்னு கண்டுபிடிக்க போகிறேன். என்ன வீட்டு பின்னாடி ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருக்குது. அந்த சைடு கேட்குதா? எந்த சைடு கேட்குது? எங்கே ஒளிஞ்சிருக்காங்க எல்லாரும்? என்னது இது, யாரையும் காணுமே. ம் எங்கிட்ட யார் இருக்கா? யாரோ தெரிகிற மாதிரி இருக்கே. அட, நம்ம நேஹா அக்கா மாதிரி தெரியுது. நேஹா அக்கா தான். நேஹா அக்கா, நீங்கள் அவுட்டு, வெளியே வாங்க. என்னக்கா இப்படி ஒளிஞ்சிருக்கீங்க? ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டேன் பார்த்தீங்கல்ல.
என்ன பூஜா, நீ அதுங்கள கண்டுபிடிச்சிட்ட? அக்கா, நீங்கள் ரொம்ப ஈஸியான இடத்துல ஒளிஞ்சிருந்தீங்க. நெக்ஸ்ட் யாரு? என்ன யாரையும் காணும். இந்த பூச்செடி பின்னாடி தான் நிறையா பேர் ஒளிஞ்சிருப்பாங்க. என்ன ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸு தெரியுது? நம்ம மீராக்கா தானே ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. நம்ம மீராக்காவாக தான் இருக்குமோ? ஆமாம், அவங்களா தான் இருக்கும். மீராக்கா, நீங்கள் தான் ஒளிஞ்சிருக்கீங்க. என்ன பூஜா நீ பாரா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டியே. இரு, நானே வரேன். ஹையா ஜாலி, மீராக்காவையும் கண்டுபிடிச்சிட்டேன். இந்த சைடு என்ன? ஆ, யாரோட முடியோ தெரியுது. இது யாரோட முடியா இருக்கும்? நம்ம ஸ்வீட்டி அக்காவோட முடியாக தான் இருக்கும். ஓ my God Pooja, இவ்வளோ சீக்கிரமாக கண்டுபிடிச்சிட்டியே. அக்கா, நீங்கள் முடிய மறந்துட்டீங்கல்ல, அதான் அதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் யார்? நெக்ஸ்ட்டு ரோசி, ராகுல் அண்ணா. ம் சரி, இப்போ அந்த சைட் போய் பார்க்கலாமா? இந்த சைடு யார் இருக்கா? என்ன யாருமே இருக்கிற மாதிரி தெரியலை. ம் அட ரோசி, என்ன செடிக்கு நடுவில் உட்காந்துக்கிட்டு இருக்க? நல்லா தெரியுது. செடிக்கு பின்னாடி உட்காந்துருந்தா கூட உன்னை கண்டுபிடிச்சிருக்க மாட்டேன். என்ன ரோசி நீ? போச்சு பூஜா, என்னையும் கண்டுபிடிச்சிட்டியா? ம் இந்த ராகுல நான் பைக்கு பின்னாடி தான் எப்போ பார்த்தாலும் ஒளிஞ்சிருப்பாங்க. ஆ இருக்காங்களா? ஆ இங்கே தான் இருக்காங்க. ராகுல் அண்ணா, நீங்களும் அவுட்டு, வெளியே வாங்க, வெளியே வாங்க. எல்லாரையுமே இந்த பூஜா சீக்கிரமாக கண்டுபிடிச்சிட்டா. பார்த்தீங்கல்ல, நான் எவ்வளோ சூப்பராக டக்கு டக்குன்னு உங்கள் எல்லாரையும் கண்டுபிடிச்சிட்டேன். சரி, இப்போ அடுத்து யார் கண்டுபிடிக்கிறது? அடுத்து நேஹாக்கா தான். நான் ஃபஸ்ட்டு நேஹாக்கா தானே கண்டுபிடிச்சேன். அப்படின்னா நேஹாக்கா தான் அடுத்து நம்மளெல்லாம் கண்டுபிடிக்கணும். சரி ஓகே, நானே அடுத்து எண்றேன். சரி, நான் என்ன ஆரம்பிக்கிறேன்? One two three. ஏ நேஹா, மறந்துடாமல் டுவெண்ட்டி வரைக்கும் கவுண்ட் பண்ணிடு. ஈ சீக்கிரம் வாங்க வாங்க, போய் ஒளிஞ்சிக்கலாம். அவள் கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஆ எந்த சைடு ஒளியலாம்? இந்த சைடே எங்கிட்டா ஒளிஞ்சிக்கலாம். What is this? இந்த மீரா எப்போ பார்த்தாலும் அந்த சைடே போகிறா. நம்ம இந்த தடவை இந்த சைடு போய் ஒளிஞ்சிக்கலாம். நம்மளும் எங்கேயாவது போய் ஒளிஞ்சிக்க வேண்டியதான். அச்சச்சோ பூஜா, தள்ளிக்கோ பூஜா. என்னது இது? இந்த ராகுல் அண்ணா எங்கேயோ ஓடுறாரு. ஓ, செடிக்கு பின்னாடி ஒளிய போகிறாரா? எயிட்டீன் நைன்டீன் டுவெண்ட்டி நான் எண்ணி முடிச்சிட்டேன். ஓகே, இப்போ நான் உங்கள் எல்லாரையும் கண்டுபிடிக்க வந்துக்கிட்டு இருக்கேனே. எங்கே இருக்கீங்க எல்லாரும்? ம் இந்த சைடு யாராவது இருக்கீங்களா? அட ரோசி, இங்கே தான் இருக்கியா? ரோசி, நீ தான் அவுட்டு, நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேனே. அட என்ன நேஹாக்கா, இவ்வளோ சீக்கிரமாக கண்டுபிடிச்சிட்டீங்க, போங்க. ராகுல், உன்னையும் கண்டுபிடிச்சிட்டேன், வெளியே வா.
ஓகே, இப்போ அந்த சைடு யாராவது இருக்காங்களான்னு பார்க்கலாமா? யார்? ஒரு வேளை ரோசியாக இருக்குமோ? இல்லை இல்லை, ரோசி ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம். ஆ, ஸ்வீட்டி மாதிரி இருக்குது. ஸ்வீட்டி தான். ஏ ஸ்வீட்டி, நீ அவுட்டு, நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேனே, வெளியே வா. ம், இந்த பைக் பின்னாடி யாராவது இருக்காங்களான்னு பார்ப்போம். ஆ, இங்கே யாரும் காணுமே. ஆ, இங்கே யாரும் இல்லை. அந்த சைடு செடி பக்கத்துலேயும் யாரும் காணும். இந்த சைடும் யாரும் இல்லை. சரி, இந்த சைடு போய் பார்க்கலாம். ம், இங்கே இந்த ரோஸ் செடி பின்னாடி யாராவது இருப்பாங்களோ? ஏய் மீரா, நீ அவுட்டு, நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன். என்ன மீரா, நீ எப்போ பார்த்தாலும் அங்கேயே ஒளியிற? பார்த்தியா, உன்னை ஈஸியாக பூஜா மாதிரி கண்டுபிடிச்சிட்டேனே. இந்த சைடு யாராவது இருக்காங்களா? இல்லை. ஓகே, எல்லாரையும் கண்டுபிடிச்சிட்டேனாப்பா. ஏய் இல்லை இல்லை நேஹா, இன்னும் பூஜா மட்டும் கண்டுபிடிக்கணும். ஓ ஆமால, பூஜாவை கண்டுபிடிக்கலையா? இந்த சைடு இருப்பாளோ? ம், இந்த செடி மேலே உட்காந்துருக்காளா? இல்லையே, இங்கே இல்லையே. இந்த சைடும் காணும். எங்கே தான் போயிருப்பா இந்த பூஜா? என்னப்பா இது, இந்த பூஜாவை எங்கேயுமே காணும். ஒருவேளை இந்த செடி பின்னாடி இருப்பாளோ? ஏ பூஜா கண்டுபிடிச்சிட்டேன். ஆ, என்னது இது, இங்கேயும் இல்லை. அப்போ எங்கே தான் போயிருப்பா? ஒருவேளை இந்த சைடு இருப்பாளோ? இங்கேயும் இல்லை. என்ன எங்கேயுமே காணும். எங்கள் வீட்டு பின்னாடியும் இல்லை, உங்கள் வீட்டு பின்னாடியும் இல்லை, ஸ்வீட்டி வீட்டு பக்கத்தில் கூட இல்லை. இந்த சைட்லாம் நான் ஏற்கனவே பார்த்துட்டேனே, இங்கேயும் இல்லை. எங்கே தான் இருப்பா? என்னது இது, ஒருவேளை வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிருப்பாளோ? இல்லையே, வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏய், நீங்கள் யாராவது பூஜா பார்த்தீங்களா? ப்ளீஸ் சொல்லுங்களேன். இல்லை இல்லை, நாங்கள் பூஜாவை பார்க்கல. ஏய் ப்ளீஸ்ப்பா. ஏய் உண்மையிலே நாங்களே பூஜாவை பார்க்கல. அட என்னக்கா நீங்கள், உங்களுக்கு என்னை கண்டுபிடிக்கவே தெரியலை. நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்களா? ஏய் பூஜா, பார்த்து பூஜா, கீழே விழுந்துடாத. அக்கா அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. பார்த்தீங்களா, உங்கள் யாராலையும் என்னை கண்டுபிடிக்க முடியலையே. நான் தான் இந்த கேமோட வின்னர். ஏ பூஜா, நீ முதல்ல கீழே வா பூஜா, விழுந்துடாம. அக்கா அதெல்லாம் நான் ஈஸியாக வந்துடுவேன். இப்போ பாருங்க எப்படி குதிச்சு குதிச்சு வரப்போறேன்னு. ஐ, இங்கேருந்து ஒரு ஜம்ப்பு. டடிங் டடிங் டடிங். ஐ, இப்போ கீழே ஒரு ஜம்ப்பு. ஏய் ஏய் பூஜா, என்ன பண்ணுற? செடி மேலெல்லாம் குதிச்சுக்கிட்டு இருக்க. பார்த்தீங்களா நான் எப்படி ஸ்பைடர்மேன் மாதிரி வந்துட்டேன்னு? சரி சரி, போதும் போதும். சரி ஓகே, இந்த கேமோட வின்னர் அப்படின்னா பூஜா தான். ஏ ஜாலி, நான் ஜெயிச்சிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்களை மாதிரி நீங்களும் கண்ணாம்பூச்சி விளாண்டுருக்கீங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.